வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். ஓஷோவோட பார்வையில பெரும் மரணம்னா என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு ஆதாரமா ஓஷோவோட ஒரு சொற்பொழிவு இருக்கு. அதுல சில ஜென் கதைகள், அப்புறம் கேள்விகள் பதில்கள் எல்லாம் இருக்கு.
ஆமா.
நம்ம நோக்கம் என்னன்னா மரணத்தோட வெவ்வேறு நிலைகளை புரிஞ்சுக்கிறது. குறிப்பா விழிப்புணர்வு எவ்ளோ முக்கியம், அது எப்படி நம்ம வாழ்க்கையோட சேர்ந்திருக்குன்னு ஓஷோ என்ன சொல்றாருன்னு பாக்கறது தான்.
சரி.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
முதல்ல ஒரு ஜென் கதை. ஜோஷுன்னு ஒரு சீடர் அவரோட குரு டோசு கிட்ட கேக்குறாரு.
ம்.
ஒருத்தர் பெரும் மரணம் அடைஞ்சிட்டு திரும்பவும் உயிரோட வந்தா என்ன ஆகும் அப்படின்னு.
ஓஹோ.
அதுக்கு டோசுவோட பதில் ரொம்ப விசித்திரமா இருக்கு. அவர் சொல்றாரு, இருட்டுல போகாத, வெளிச்சத்துக்கு காத்திரு, அப்புறம் வா.
ஆமா, இது கொஞ்சம் புதிரா தான் இருக்கு.
இதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்? இருட்டுல போகாத, வெளிச்சத்துக்கு காத்திருனா என்ன சொல்றாரு?
இது ஓஷோ மரணத்தை எப்படி பார்க்கறாருன்னு புரிஞ்சா கொஞ்சம் விளங்கும். அவர் மூணு விதமான மரணங்களை பத்தி பேசுறார்.
மூணு விதமாவா?
ஆமா. ஒன்னு நம்ம சாதாரணமா நினைக்கிற மரணம், அதாவது உடம்பும் மனசும் அறியாமையோட இறந்து போறது. ஆனா இது முடிவல்ல.
சரி.
ரெண்டாவது தான் இந்த பெரும் மரணம். இது தியான நிலையில முழு விழிப்புணர்வோட எந்த ஆசையும் இல்லாம சாவை ஏத்துக்கிறது. ஓஷோ சொல்றபடி பார்த்தா இது சாவே இல்லையாம். இது ஒரு ரீபர்த், ஒரு முடிவே இல்லாத வாழ்க்கையோட ஆரம்பம்.
ஓஹோ, ஒரு மறுபிறப்பு மாதிரி.
அதேதான். மூணாவது மிக பெரும் மரணம். இதுல பிறப்பு இறப்பு எதுவுமே இல்ல. அகங்காரம் முழுசா கரைஞ்சு போய் நிர்வாணம் அல்லது மோட்சம்னு சொல்றோமே அந்த நிலை.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா இந்த பெருமரணம்ங்கிறது பயப்பட வேண்டிய ஒண்ணு இல்ல, அது ஒரு ஒரு உயர்ந்த ஸ்டேட் ஆஃப் அவேர்னஸ், அப்படிதானே?
கரெக்ட், சரியா சொன்னீங்க.
ஆனா ஒருத்தர் அந்த நிலைக்கு போயிட்டு ஏன் திரும்ப வரணும்? அப்புறம் டோசுவோட பதில்ல அந்த பகல் வெளிச்சம் வருதே, அது எப்படி இது கூட சேருது?
நல்ல கேள்வி. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, சில பேர் மத்தவங்களுக்கு வழிகாட்ட அவங்களையும் அந்த விழிப்புணர்வுக்கு கூட்டிட்டு போக திரும்புறாங்களாம். இங்கதான் டோஸ்வோட பகல் வெளிச்சம் முக்கியமாவுது. அந்த வெளிச்சம் வேற ஒன்னும் இல்ல, அதுதான் விழிப்புணர்வு.
ஓ, விழிப்புணர்வா?
ஆமா, சாவோட இருட்டை ஜெயிக்க அறியாமை பத்தாது, விழிப்புணர்வுங்கிற வெளிச்சம் வேணும்னு சொல்ற மாதிரி.
இது இன்னும் விஷயத்தை இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்குது. இப்போ மனிஷான்னு ஒருத்தங்க ஓஷோவோட சீடர் தானே?
ஆமாம், மனிஷா.
அவங்க கேட்ட ஒரு கேள்வி ஞாபகம் வருது. ஓஷோ, நீங்க ஒரு பெரும் மரணத்திலிருந்து திரும்ப வந்த மாதிரி இருக்கீங்க. ஆனா உங்ககிட்ட இருக்கிற அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த உயிர்ப்பு, அந்த நிறைவு எங்க கிட்ட இல்லையே அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா, இதுக்கு ஓஷோவோட பதில் ரொம்ப சிம்பிள் ஆனா பவர்ஃபுல்.
அவர் சொல்றாரு, நான் உங்களை ஒவ்வொரு நிமிஷமும் முழுசா வாழத்தானே சொல்றேன். பாடுங்க, ஆடுங்க, அன்பு பண்ணுங்க, எல்லாத்தையும் விழிப்புணர்வோடு செய்யுங்கன்னு.
அப்படியா?
அவர் சொல்றாரு, புத்தரோட பாதை கொஞ்சம் கஷ்டமானது, ஒரு பாலைவனம் மாதிரி இருக்கலாம். ஆனா தன்னோட பாதை வந்து ஒரு பூங்கா மாதிரி. ஒரே சந்தோஷம், கொண்டாட்டம், ஆட்டம், பாட்டு, கூடவே விழிப்புணர்வு. இதுதான்.
ஓஹோ.
அதாவது சாவை ஜெயிக்கிறதுக்கு சாவை பத்தி பயப்படுறதோ இல்ல தத்துவம் பேசுறதோ தேவையில்லை. இப்ப இந்த நிமிஷம் நீங்க எவ்வளோ விழிப்புணர்வோடு இருக்கீங்கிறது தான் முக்கியம்னு சொல்றாரு.
அப்போ ஃபியூச்சர்ல வரப்போற சாவ பத்தி கவலைப்படுறதை விட இப்ப எப்படி வாழ்றோங்கிறதா முக்கியம்னு சொல்றாரு.
அதேதான்.
ஓ, பிரசன்ஸாவும் அதே சமயம் ஆப்சண்டாவும், அதாவது கண்ணுக்கே தெரியாத மாதிரியும் இருக்க முடியுது.
இது இன்னும் கொஞ்சம் நுணுக்கமா இருக்கே.
ஆமா, இது ரொம்ப ஆழமான கேள்வி. இதுக்கு ஓஷோ என்ன பதில் சொல்றாருன்னா, முழுமைங்கிறது அது வந்து இருப்பையும் இல்லாமையும் ஒன்னா வச்சிருக்கிறது தான். பிரசன்ஸும் ஆப்சன்ஸும் ஒண்ணுதான்.
ரெண்டும் ஒண்ணுதானா?
ஆமா, ஒரு காயினோட ரெண்டு பக்கம் மாதிரி, ஒன்னு இல்லாம இன்னொன்னு இல்ல. இது ரெண்டும் சேர்ந்தது தான் அந்த அந்த இறைநிலை இல்ல பிரம்ம நிலைன்னு சொல்றாரு.
புரியுது.
தியானத்துல ரொம்ப ஆழமா போகும்போது இத உணர முடியும். ஆனா நம்ம மனசு திரும்பவும் பழைய மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடும்னு சொல்றாரு.
இவ்ளோ சீரியஸா பேசிக்கோல, ஓஷோ ஸ்டைல்லே ஒரு ஜோக் பாப்போமா? இதுவும் அந்த டிஸ்கோர்ஸ்ல இருக்கு.
ஆ, கண்டிப்பா. ஓஷோ பேச்சுல நகைச்சுவை இல்லாம இருக்குமா?
சொல்லுங்க.
ஒருத்தர் கேக்குறாரு, ஓஷோ, நீங்க யாஹூ அப்புறம் யாபு இவங்களோட குருனா எது தாபு?
யாஹூ, யாபோ, அப்புறம் டபு.
ஆமா, இதுக்கு ஓஷோ செம காமெடியா சொல்றாரு, டேபு தான் அவங்களோட ஒரே பையனா.
ஆஹா, அப்படியா?
ஆமா, இது ஒரு பக்கம் பார்த்தா கிறிஸ்டியன் ட்ரினிட்டிய கொஞ்சம் கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் தந்தை, தாய், மகன்கிற உறவை வச்சு ஒரு ஃபன்னியான ஆங்கிள் சொல்றாரு.
ஆமா, ரொம்ப சீரியஸான விஷயத்த கூட இப்படி லைட்டா சொல்றது அவரோட ஸ்டைல்.
சரிதான்.
ஆக மொத்தத்துல இந்த உரையாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா விழிப்புணர்வு. அதுதான் சென்டர் பாயிண்ட்.
கரெக்ட். அது நம்ம வாழ்க்கையும் சரி சாவையும் சரி பாக்குற விதத்தையும் மாத்திடுது. ஓஷோ பார்வையில சாவு ஒரு எதிரி கிடையாது, விழிப்புணர்வு இல்லாம வாழறது தான் பிரச்சனை.
ஆமா.
அதனால நீங்க இப்ப எப்படி வாழ்றீங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா சொன்னீங்க. இந்த சோர்ஸ் சொல்ற மாதிரி விழிப்புணர்வோட வாழ்ந்தா சாவு கூட ஒரு பயமா இல்லாம ஒரு கொண்டாட்டமா, வாழ்க்கையோட கிளைமாக்ஸ் மாதிரி ஆயிடும்.
இத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு உங்க டெய்லி லைஃப்ல சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கொஞ்சோண்டு விழிப்புணர்வு கொண்டு வந்தா அது வாழ்க்கைய பத்தின உங்க பெரிய பார்வையோ இல்ல நீங்க எடுக்கிற முடிவுகளையோ எப்படி மாத்தும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.